பாடம் 17. கழுதையும் ஒட்டகமும். பாடம் அறிமுகம். நாம் பிறருக்கு நல்லது செய்யும்போது நன்மையும், தீமை செய்தால் தீமையும் நமக்கு வரும் என்பதை இக்கதை மூலம் அறிந்து கொள்ளலாம். வாழ்க்கை மதிப்பு: ஒற்றுமையுணர்வு, நட்பு, நற்பண்புகள், பிறருக்கு தீங்கு செய்யாமை. ஒரு கழுதையும் ஒட்டகமும் ஒரு காட்டில் வசித்து வந்தன. இருவரும் மிகவும் நல்ல நண்பர்கள். ஒருவருக்கொருவர் உதவி கொண்டு அவர்களுக்கு எந்த உணவு கிடைத்தாலும் அதை பகிர்ந்து உண்ணும் வழக்கத்தை கொண்டிருந்தனர். ஒரு நாள் இருவரும் நடந்து செல்லும்போது ஆற்றின் கரையை அடைந்தனர். ஆற்றின் மறுபுறம் இருந்த கரும்பு வயல்களை கழுதை பார்த்தது. கரும்பு மிகவும் இனிமையாக இருக்கும். எனக்கு கரும்பு சாப்பிடணும் போல தோன்றுகிறது. எத்தனை நல்ல கரும்பு இருக்கிறது என்று ஒட்டகத்திடம் கூறியது. ஆனால் நான் எப்படி அங்கு செல்வேன் என்று கழுதை கேட்டது. கரும்பை பார்த்த ஒட்டகத்தின் மனதிலும் கரும்பு சாப்பிட ஆசை வந்தது. உடனே ஒட்டகம் கழுதையிடம் ஒரு யோசனை கூறியது. நீ என் முதுகில் ஏறிக்கொள். நான் உன்னை ஆற்றின் குறுக்கே அழைத்துச் செல்கிறேன். நாம் இருவரும் அங்கு சென்று கரும்பை சாப்பிடலாம் என்றது ஒட்டகம். கழுதை ஒட்டகத்தின் முதுகில் ஏறி சவாரி செய்தது. இருவரும் ஆற்றின் குறுக்கே சென்று மறுகரையை அடைந்தனர். கரும்பு வயலை பார்த்தவுடன் கழுதை மற்றும் ஒட்டகத்திற்கு வாயில் எச்சில் ஊறியது. கழுதையும் ஒட்டகமும் மிக விரைவாக கரும்பை சாப்பிட ஆரம்பித்தன. கழுதையின் வயிறு நிரம்பியது. ஒட்டகம் மட்டும் கரும்பை சாப்பிட்டுக் கொண்டே இருந்தது. ஒட்டகத்தின் பசி இன்னும் தீரவில்லை.
கழுதைக்கு வயிறு நிரம்பிய பிறகு, என் வயிறு நிரம்பிவிட்டது, நான் ஒரு பாடலை பாடுகிறேன் என்று கூறியது. ஒட்டகம், நீ ஒன்றும் பாட வேண்டாம் என்று கூறியது. கழுதை கேட்காமல் பாடியது. நீ இப்படி பாடினால் நான் சிக்கலில் மாட்டிக்கொள்வேன் என்று கூறியும் கழுதை கேட்கவில்லை. கழுதை அதன் குரலில் சத்தமாக கத்தியது. அதன் சத்தத்தை கேட்ட தோட்டத்தின் உரிமையாளர் எழுந்து ஓடி வந்தார். உரிமையாளரை பார்த்தவுடன் கழுதை கரும்புகளுக்கு நடுவில் மறைந்து கொண்டது. ஒட்டகம் உயரமாக இருந்ததால் அதனால் ஒளிந்து கொள்ள முடியவில்லை. ஒட்டகம் கரும்பு சாப்பிடுவதை பார்த்த வயலின் உரிமையாளர் ஒரு குச்சியால் ஒட்டகத்தை அடித்து விட்டார். வலி தாங்க முடியாமல் ஒட்டகம் அடி வாங்கிக் கொண்டே ஆற்றை நோக்கி ஓடியது. கழுதை சாமர்த்தியமாக அங்கிருந்து தப்பித்து ஆற்றின் கரையின் அருகே ஒட்டகத்திற்காக காத்திருந்தது. ஒட்டகம் கழுதையை பார்த்தவுடன், நீ சத்தமாக பாடலை பாடவில்லை என்றால் நான் இப்படி அடி வாங்கியிருக்க மாட்டேன். நீ சுயநலமாக நடந்து கொண்டாய் என்றது. அதனை கேட்ட கழுதை, எனக்கு பிடித்த உணவை சாப்பிட்ட பிறகு என் மனம் பாட விரும்பியது. அதனால்தான் நான் பாடினேன். இது என் குழந்தை பருவத்து பழக்கம் என்றது. இருவரும் ஆற்றை கடந்து காட்டிற்கு செல்ல வேண்டும். அதனால் கழுதை ஒட்டகத்தின் முதுகின் மீது ஏறியது. ஒட்டகம் கழுதையின் மீது மிகவும் கோபமாக இருந்தது. இந்த கழுதை நம்மை அடிவாங்க வைத்தது போலவே நாமும் ஏதாவது செய்ய வேண்டும் என யோசித்தது. கழுதையை முதுகில் வைத்துக்கொண்டு ஆற்றில் இறங்கியது. சிறிது தூரம் சென்றதும் ஆற்றின் ஆழமான பகுதியில் ஒட்டகம் மெதுவாக சாய்ந்தது. கழுதை பயத்தில் சொன்னது, நண்பரே, நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? நான் தண்ணீரில் விழுந்து விடுவேன்.
இங்குள்ள நீரும் ஆழமாக உள்ளது. என்னால் சரியாக நீந்த கூட முடியாது. இந்த நீரில் நான் இறந்து விடுவேன் என்றது. உடனே, நானும் என்ன செய்ய முடியும்? எனக்கு பிடித்த உணவை சாப்பிட்டவுடன் நான் தண்ணீரில் சாய்ந்து விடுகிறேன். இது என் குழந்தை பருவத்து பழக்கம் என்றது. திடீரென்று ஒட்டகம் தண்ணீரில் சாய்ந்தது. தவறி விழுந்த கழுதை ஆற்றின் ஆழமான நீரில் மூழ்கியது. ஒட்டகம் சிறிது நேரம் கழித்து ஆற்றை கடந்தது. தனது காட்டிற்கு சென்றது. ஒரு வழியாக கழுதை வெகு நேரம் கழித்து மிகவும் கஷ்டப்பட்டு கரையை அடைந்தது. மாணவர்களே, இக்கதையின் மூலம் நாம் தெரிந்து கொள்வது, வினை விதைத்தவன் வினை அறுப்பான், தினை விதைத்தவன் தினை அறுப்பான். ஒருவருக்கு நாம் நன்மைகள் செய்தால் நமக்கு நன்மைகள் கிடைக்கும். தீமைகள் செய்தால் நமக்கு தீமைகள் கிடைக்கும். பிறரின் நன்மையையும் சிந்தித்து நாம் செயல்பட வேண்டும்.